குருஜி சுகமா இருக்கிறது தப்பா இல்லையா அப்படின்னு கேட்டா, நீ சுகமா இருக்க தான் அறிவே வளர்த்துக்கிற. நீ சின்ன வயசுல ஜட்டி ஷர்ட்டு எல்லாம் போட்டு போய் படிச்சதே கஷ்டப்படுறதுக்கு இல்ல. இங்க நீ திருட்டுத்தனம் தான் பண்ணக்கூடாது, அயோக்கியத்தனம் தான் பண்ணக்கூடாது, ஏமாத்த தான் கூடாது. ஆனா செல்வம் சேர்க்கிறது தப்பா சரியான்றதை மீறி உங்க கடமை. யாரோட கடமை? உங்க கடமை. Creating wealth is not sin. Having the ability and still not creating the wealth is the biggest sin. அதுவும் நீங்களும் அதை கத்து கொடுக்கறதே கிடையாது. காலேஜ் முடிச்சுட்டு தான் ஒருத்தன் சம்பாதிக்க போறான். சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்போ பிறந்த உடனே சம்பாதிக்க விட்டீங்களா? ஸ்கூல் முடிச்சு காலேஜ் முடிச்சு பதினாறு வருஷம் அதுல போய், அதுக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷம் போயிட்டு நீங்க வீட்டுல வளர்த்துருப்பீங்க. நாலு பிளஸ் பதினாறு எவ்வளோ? எவ்வளோமா? Four in the mind, sixteen in the finger. இதுக்கு அப்படியே பயங்கரமான மேக்ஸ் ப்ரொஃபஸர் இருக்கு தேவை. இருபது வருஷம் காலி. அதுக்கப்புறம் பிஜி படிச்சு இருபத்தி ரெண்டு வயசுல தான் நீங்க வேலையே தேட போறீங்க, அப்படிதானே? இவ்வளோ வருஷம் படிச்சதை வச்சு நீங்க அந்த ஸ்கூலையே காப்பாத்த போறீங்களா? முடிச்ச உடனே கிளம்ப போறீங்க. உங்க தெருவையே காப்பாத்த போறீங்களா? இல்ல ஊரையே காப்பாத்த போறீங்களா? ஒண்ணுமே கிடையாது. ஆல்ரெடி இருக்கிற வீட்டுல இருக்க ஒரு ரெண்டு ஜீவன், அது கூட நீங்க காப்பாத்த தேவையில்லை. உங்க அப்பா அம்மா காசு இந்த காலத்துல தெளிவா சொல்ற பாருங்க, சினிமால தான் ஏமாத்துறான் பசங்க வந்து பெத்தவங்களை பாத்துக்கிறது இல்லைன்னு. இப்ப ட்ரெண்ட் மாறிடுச்சு. அறுபது வயசு ஆன குழந்தை கூட பெத்தவங்க தான் பாத்துருக்காங்க. ஒன்னும் என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படிதான் வராங்க. குருஜி என் குழந்தைக்கு இன்னும் ஒரு நல்ல காலம் பிறக்கல, எந்த ஸ்கூல்மா படிக்குதுன்னு கேட்டா ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது குருஜின்றாங்க. முப்பத்தி ஏழு வயசு கிளம்புமா, அதெல்லாம் ஒன்றும் குழந்தை இல்லை. ஆனா அந்த பெரியவர் அப்படிதான் பாக்குறாரு. நீங்க விளையாட்டா நினைக்கிறீங்க, என் புள்ள என்னை பாத்துக்கலன்னு கஷ்டப்படுறவங்க எங்க ரொம்ப கம்மி. என் புள்ள அவனை பாத்துக்கிற மாதிரி வாழ்ந்தாலே போதும்னு ஏங்குறவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி. எத்தனை பேர்?